காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AnushathinAnugraham நிகழ்ச்சியிலே கடந்த 8 தினங்களாக தீபாவளிக்கு பின்புலத்திலே இருக்கக்கூடிய பலவிதமான நுட்பமான சமாச்சாரங்களை நாம் சிந்தித்து வருகிறோம். பெரியவர் 1966ஆம் வருடம் நம்முடைய ஆந்திர பிரதேசத்திலே இருக்கக்கூடிய காளஹஸ்தியிலே முகாமிட்டிருக்கும் பொழுது அங்கே அவர் சந்தித்த வேத விற்பனர்கள் இடையே நிகழ்த்தின உரை. அப்பொழுதுதான் இந்த தீபாவளி தொட்டு பலர் கேள்வி கேட்க, பல பல கேள்விகள் கேட்க, எல்லா கேள்விகளுக்கும் தான் அறிந்த விடையை அவர் சொன்னதாக நாம் தெய்வத்தின் குரல் மூலமாக தெரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே நான் கூறிக்கொண்டு வருகிறேன். அந்த வகையில் தீபாவளி பற்றி நாம் தீபாவளி பிறக்க காரணமான நரகாசுரனுடைய வதம், அதில் நாம் இப்போ இங்கே இருக்கோம். நரகாசுரனை வதம் செய்வதற்காக சத்யபாமாவை அழைத்து கொண்டு போறார். ஏன் அழைத்து கொண்டு போனார் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை எல்லாமும் நேற்று பார்த்தோம். நரகாசுரன் தன்னுடைய இருப்பிடத்தை எப்படி வைத்து கொண்டிருந்தான்? முதல்ல அவனுடைய சேனாதிபதி முரன் வந்து அழிந்தான். அப்புறம் அவனுடைய 7 பிள்ளைகள் வந்து அழிந்தார்கள். இப்பொழுது அவனே யானை மேல் ஏறி கொண்டு வருகிறான். அப்படி வந்தவனே கருடன் மேல் இருந்து கொண்டு இவர் சம்ஹாரம் பண்றார். இதுல கருடன் உதவி செய்கிறான். சத்யபாமா ரதத்தை சாரத்தியம் பண்ணி கொண்டு வந்தாள். அவன் சாவதை அவள் ரதத்தில் இருந்தபடியே பார்க்கிறாள். ஆக ஒரு வழியாக நரகாசுர வதம் முடிந்தது. இப்ப சொல்றார், அது எப்ப நடந்தது அப்படின்னு சொன்னா, அசுர சைன்யம் முழுவதும் நிர்மூலமான பின் பகவானுக்கும் நரகாசுரனுக்கும் நேருக்கு நேர் உக்கிரமான யுத்தம் நடந்தது. ஒரு பகல் பொழுதில் தொடங்கியது. ஆனால் பகலோடு முடியல, ராத்திரியெல்லாம் சண்டை நீடித்தது. ராத்திரி வேளையில் அசுரர்களுக்கு பலம் ரொம்ப அதிகமாகும். ஆனாலும் பரமாத்மாவானதால் நரகாசுரனுடைய தாக்குதலை சமாளித்தார். அவனால் தான் இவருக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. முடிவிலே அருணோதய காலத்திலே, காத்தால சூரியன் உதிக்கிற நேரத்திலே பகவான் நரகாசுரனை தன்னுடைய சக்கராயுதத்தினாலே சம்ஹாரம் செய்து விட்டார். அன்றைக்கு விடிந்த பொழுது உலகத்திற்கே பெரிய விடிவு காலமாக ஆயிற்று. இது நடந்தது ஒரு ஆஸ்வின மாசத்து கிருஷ்ண பக்ஷ சதுர்த்தசியிலாகும். மறுநாள் அமாவாசை. ஆஸ்வினம் என்பதை ஆஸ்வியுஜம் அப்படின்னு சொல்லுவதுண்டு. நம்முடைய புரட்டாசி அமாவாசைக்கு மறுநாளான பிரதமையிலே இருந்து ஐப்பசி அமாவாசை முடிய இருக்கிற சுமார் 30 நாளுக்கே ஆஸ்வின மாசம் அப்படின்னு பேரு. அந்த மாசத்தில்தான் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசியில் நரகாசுரவதம் நிகழ்ந்தது.
கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி என்பது பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிரீத்தியானது. மாசந்தோறும் வரும் அந்த திதிக்கு மாச சிவராத்திரி என்றே பெயர். மாசி மாசத்தில் இப்படி வருவதைத்தான் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகிறோம். ஒரு ஐப்பசி மாச சிவராத்திரி முழுவதும் விழித்து கொண்டே பகவான் சண்டை போட்டான். அப்படி போட்டுத்தான் அவன் நரகாசுரனை வதம் பண்ணினான். சத்தியபாமாவை தான் நரகாசுரனை சம்ஹாரம் பண்ணினது என்று இன்னொரு விதமாகவும் சொல்லுவதுண்டு. யாரானாலும் இரண்டு பேரும் அதிலே சந்தோஷப்பட்டு லோக சேமத்தையே உத்தேசித்து புத்திர நாசத்தை விட பெரிதாக மதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நாம் எடுத்துக்கணும். இப்போ இந்த இடத்துல பூமாதேவியினுடைய பிரார்த்தனைக்கு வரார். இப்படி சாகிற சமயத்தில்தான் நரகாசுரன் தான் அழிந்த தினத்தை லோகமெல்லாம் மங்கள ஸ்நானம் பண்ணி மங்களோத்சவமாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாக ஒரு வெர்ஷன், அதாவது அப்படியும் ஒரு விஷயம் இருக்கு, அப்படியும் அவன் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறார். பரம மங்கள கங்கா ஸ்நானமே அந்த புண்ணிய ஸ்நானம். எந்த ஜலத்தில் ஸ்நானம் பண்ணுகிறவருக்கும் அன்றைய தினத்தில் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டான். இது நரகாசுரனுடைய பிரார்த்தனை. இன்னொரு கதைப்படி நரகனின் தாயாரான பூமாதேவி இப்ப கிருஷ்ணன் கிட்ட வரம் கேட்கிறா. என்ன கேட்கிறா தெரியுமா? முன்னையே சொன்ன மாதிரி சாட்சாத் பரமாத்மாவின் கையால் வதமாகி சாயுஜ்ய முக்திக்கு போகிற நிலையில் இருக்கிற நரகன் இப்படி லோபோபகாரமாகவும் வரம் கேட்டுக்கொண்டதில் விசேஷம் எதுவும் பெருசா இல்லை. இப்போ நான் திருந்திட்டேன் நிலையில நான் ரொம்ப வருத்தப்பட்டு என்னை மன்னிச்சிருங்கோ, இனிமே உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் அப்படின்னு சொல்றதுங்கிறது எங்கேயும் உள்ளதுதான். ஆனால் மகா உசத்தி எது தெரியுமா? அவனுடைய பெற்ற தாயார் இருக்கா இல்லையா, அவ வரத்தை கேட்டா அப்படிங்கிறதுல தான் சிறப்பு இருக்கு அப்படிங்கிறார். சொல்லிட்டு அவ சொல்றா, தன் பிள்ளை எத்தனையோ வருஷமாக இந்த லோகத்தை அழ வைத்து போயிட்டான், அதுக்கு பிராயச்சித்தமாக எதிர்காலத்தில் வரப்போகிற அத்தனை வருஷமும் ஜனங்கள் அவன் பேரை சொல்லிக்கொண்டு தங்கள் வாழ்க்கை போராட்ட அழுகைகளை மறந்து துன்பங்களை மறந்து ஆனந்தமாக பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று நினைத்து இப்படி வரம் கேட்டாள். அதுதான் இத்தனை நாள் அவன் செய்த பாவங்களுக்கெல்லாமும் பிராயச்சித்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தீபாவளிக்கு அவர் இந்த இடத்துல ஒரு பேர் வைக்கிறார். என்ன தெரியுமா? பிராயச்சித்த தினம். அந்த மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அன்னைக்கு அடையிற மகிழ்ச்சி, அது நாம் அன்னைக்கு சந்தோஷமா இருந்தா அது யாருக்கு போய் நன்மையா சேர்றது அப்படின்னு சொன்னா நரகாசுரனுக்கு போய் நன்மையா சேர்றது. ஒரு அசுரனையே நாம் என்ன பண்றோம்னா நம்ம மகிழ்ச்சியினால அவனுக்கு இருக்கக்கூடிய துன்பத்தை குறைத்து அவனை நாம் இன்பத்துக்கு செலுத்துகிறோம் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு மறைமுகமான விஷயத்தை சொல்றார். அப்புறம் சொல்றார், பூமாதேவியின் அவதாரமான சத்தியபாமாவே சம்ஹாரத்துக்கு சகாயம் பண்ண தனியாக பூமாதேவி நரகாசுரன் அபகரித்திருந்த குடை குண்டலங்களை கிருஷ்ணர்கிட்ட கொடுத்துட்டு அவள் இப்படி பிரார்த்தனை செய்து கொண்டாள்.
அப்படின்னு கதை. அதை சொல்லிட்டு அவர் சொல்றார், ஒரு தெய்வம் அவதாரம் பண்ணின பிறகும் அந்த மூல தெய்வமும் இருக்கிறபடியே இருந்து கொண்டு அவதாரமும் தனியாக இருந்திருக்கிறது. பரமேஸ்வர அவதாரமான ஆச்சாரியாலே கைலாசத்தில் ஈஸ்வர தரிசனம் பண்ணி பஞ்சலிங்கங்களை வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். அதாவது நம்ம ஆதிசங்கரர் இருக்கார் இல்லையா, அவர் கைலாசத்துல சிவபெருமானை தரிசனம் பண்ணி அவர் கையால பஞ்சலிங்கங்களை வாங்கி கொண்டு அந்த பஞ்சலிங்கங்களை இந்த பூமியிலே பஞ்ச மடங்களுக்கு தந்து அவைதான் சங்கர மடங்களாக இன்றைக்கு இருக்கின்றன. அதை இந்த இடத்துல குறிப்பிடுறார். அவதாரமான பரமேஸ்வர அவதாரமான ஆச்சாரியாலே கைலாசத்தில் ஈஸ்வர தரிசனம் பண்ணி பஞ்சலிங்கங்களை வாங்கி கொண்டிருக்கிறார். பாகவதத்திலேயே பிற்பாடு ஒரு பிராமணனின் செத்துப்போன குழந்தைகளை விஷ்ணு லோகத்திலே இருந்து மீட்டு வருவதற்காக கிருஷ்ணர் அர்ஜுனனோடு அங்கு போனதாகவும் அங்கே சேஷ சயனத்தில் இருந்த நாராயணமூர்த்தியை பார்த்ததாகவும் விஷ்ணுவும் கிருஷ்ணரும் சம்பாஷித்துக் கொண்டதாகவும் வருகிறது. அப்படித்தான் இப்போது பூமாதேவி பாமா என இரண்டு பேரும் ஏக காலத்தில் வெவ்வேறாக இருந்திருக்கிறார்கள். இப்போ பூமாதேவி வந்து சத்யபாமா கிட்டையும் கிருஷ்ணர்கிட்டையும் வேண்டிக் கொள்ளும் பொழுது அங்கே ரெண்டு பேரும் வேற வேற அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இந்த வேற வேறங்கிறதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை, ஒருத்தர் தான் ரெண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் சொல்றார். ஆதிசங்கரர் பரமேஸ்வர அவதாரம், ஆனால் அவரே என்ன பண்றார், கைலாசத்தில் அவரை பார்த்து பஞ்சலிங்கங்களை வாங்கிக்கிறார். அதே போல ஒரு பிராமணனுடைய குழந்தையை மீட்பதற்காக வைகுண்டத்துக்கு அர்ஜுனனோட கிருஷ்ணர் போய் விஷ்ணுவோட பேசுறதா கதைகள்ல இருக்கு. அப்போ ஒருத்தர் தான் ரெண்டா இருக்கா, ஆனா அந்த ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட சம்பவங்களும் இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பூமாதேவி பாமா ரெண்டு பேரும் ஏக காலத்தில் வெவ்வேறாக நமக்கு தெரிகிறார்கள், இருந்திருக்கிறார்கள். தன் பிள்ளை போன தினத்தில் எல்லோருக்கும் கங்கா ஸ்நான புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று பூமாதேவி கேட்டுக்கொண்ட விசேஷம்தான் இன்றைக்கும் நாம் தீபாவளி என்று கங்கா ஸ்நானம் செய்வது. அந்த இடத்துல அவ சொல்றா, எனக்கு ஒரு விசேஷம், கங்கையில குளிச்சாதான் எல்லாருக்கும் பாவம் போகும், இந்த மக்களுடைய பாவம் எல்லாம் இன்றைக்கு நீங்கணும், துன்பம் எல்லாம் இன்றைக்கு நீங்கணும். அப்போ இந்த உலகத்துல எல்லாரும் எங்கெங்கேயோ இருக்கா, எல்லாரும் கங்கைக்கு வர முடியாது. அதனால நான் இந்த இடத்துல உங்ககிட்ட ஒரு வரத்தை கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகத்தில் எங்கெல்லாம் ஜலம் இருக்கிறதோ அந்த ஜலமெல்லாம் இந்த நேரத்தில் கங்கையாக மாறட்டும். அந்த கங்கையில் மங்கள ஸ்நானம், மங்கள ஸ்நானம்னா பச்சை தண்ணியில குளிக்கக்கூடாது. பச்சை தண்ணியில எப்போ குளிப்போம்னா துக்கத்துக்கு தான் குளிப்போம். ஆகையினால மங்கள ஸ்நானம் அப்படின்னு சொன்னால் தலையில எண்ணெய் வைத்து கொண்டு வெந்நீர் விட்டு கொள்ளணும். அதனால அன்றைக்கு வெந்நீரில் அவள் வாசம் செய்கிறாள். எண்ணெய் முழுக்கு போடுறது அப்படிங்கிறது எல்லா பாவங்களுக்கும் சேர்த்து முழுக்கு போடுவது போல. அதனால அன்னைக்கு மங்கள ஸ்நானம் செய்து அன்னைக்கு இருக்கிற அந்த நீர்நிலைகளிலெல்லாம் வந்து கங்காதேவி வந்து இருக்கட்டும், எல்லோருடைய பாவங்களையும் அவள் வந்து அன்றைக்கு பெற்று செல்லட்டும்.
கண் விழிக்கிற மக்கள், கங்கா ஸ்நானம் முடித்த மக்கள், பாவச்சுமை நீங்கியவர்களாக, மகிழ்ச்சியை மட்டுமே உடையவர்களாக அன்றைக்கு விளங்கணும். அதற்கு என் பிள்ளை வழி செய்தான் அப்படின்னு இருந்தால்தான் அவனுக்கு போற கதி விஷ்ணு சாயுஜ்யத்தில் அவன் சந்தோஷமாக இருப்பான். ஒரு தாயாக நான் இதை உங்களிடம் வேண்டிக் கொள்ளுகிறேன், எனக்கு இதை நீங்கள் வரமாக தர வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது கிருஷ்ண பரமாத்மா அந்த வரத்தை தரார். அன்று அதிகாலை எல்லா ஜலமும் கங்கையாக மாறட்டும், கங்காதேவி வந்து அதில் எல்லாரும் சேரட்டும், அந்த கங்கையிலே குளித்து எல்லோரும் மங்கள ஸ்நானம் செய்து அன்றைக்கு பாவத்தை நீக்கி கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள். அது மட்டுமல்ல, அன்றைக்கு மாலை மகாலட்சுமி அவங்களுடைய இல்லத்திற்கு வந்து தங்கி அவர்கள் கேட்ட வரத்தை எல்லாம் தரணும். அப்படி அவள் வரும்போது அவளை வரவேற்கணும் இல்லையா? ஆகையினால அன்றைய தினம் மாலையில லக்ஷ்மி பூஜை என்கின்ற பெயரிலே குபேர பூஜை செய்கின்றவர்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும் அப்படின்னும் அவள் வேண்டிக் கொண்டாள். அந்த வரத்தை கிருஷ்ணன் வழங்கினான். இன்றைக்கும் தீபாவளி என்று காலையில், இன்னைக்கெல்லாம் காத்தால 7 மணிக்கு எழுந்திருந்து எண்ணெய் வச்சு குளிக்கிறவா இருக்கா. இல்லை இல்லை எனக்கு ஜலதோஷம் பிடிக்கும், சும்மா குளிச்சா போகிறோம் அப்படின்னு குளிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மத்தியானம் குளிச்சிக்கலாம், இதெல்லாம் என்ன மூடத்தனம் என்று சொல்லி கடந்து செல்லுகின்றவர்கள் இருக்கிறார்கள். விதவிதமான மக்கள், விதவிதமான சிந்தனை, விதவிதமான போக்குகளை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். ஆனால் பெரியவர் இவ்வளவு சொல்லியிருக்கார். இதை கேட்ட பிறகு இந்த தீபாவளியை யாருக்காவது சாதாரணமாக நினைக்க தோணுமா? எப்பேற்பட்ட சந்தர்ப்பம் இல்லையா? இந்த சந்தர்ப்பத்தை நாம் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும் இல்லையா? ஏன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளவு நாம் எத்தனை கேள்வி கேட்போம். இன்றைக்கு விஞ்ஞானம் நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு நன்றாகவே பழக்கி இருக்கிறது. கேள்வி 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 என்று கேட்டுக்கொண்டே போகிறோம். கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை, கேட்டால் தானே பதில். ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற மனிதன் வாழ்ந்ததில்லை. நாம் அதெல்லாம் பார்க்குறோமே. அதனால கேளுங்கள், எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. சொல்றதுக்கு தான் சரியான பதில் சொல்றதுக்கு தான் ஆள் இல்லை. பெரியவர் இங்கே சொல்லி இருக்கிறார், எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கிறார். அவரே கிளை கேள்வி கேட்கிறார், அதற்கெல்லாமும் பதில் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இப்போ தீபாவளி அப்படிங்கிறது நமக்கு எத்தனை பெரிய விஷயம். இப்போ ஏன் கங்கா ஸ்நானம் அன்னைக்கு, கங்கை எங்கேருந்து வந்தா அப்படின்ற கேள்விக்கு பதில் கிடைச்சாச்சு இல்லையா? இப்போ கங்கா ஸ்நானத்துக்கு பதில் தெரிஞ்சு போச்சு. தீபாவளிக்கும் கங்கைக்கும் உள்ள தொடர்புக்கு பதில் தெரிஞ்சு போச்சு. நரகாசுர வதம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுல பாமா சம்பந்தம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. நரகாசுரன் எங்க வாழ்ந்தான் அப்படிங்கிறதுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக இப்பொழுது விடை தெரிந்து விட்டது. இப்போ பெரியவரே சொன்னது போல இந்த தீபாவளி அன்னைக்கு கிருஷ்ணன் காவேரியில நீராடி இருக்கிறான். அது நமக்கு தெரியணும் இல்லையா? அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இல்லையா? அந்த கதை இருக்கு இல்லையா? தீபாவளியை தொட்டு பாருங்க, நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனை சம்பவங்கள். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.